Selvi from Senthil garments. ஒரு ஃப்ளவர் ஷெல்லு, பீடு, அப்புறம் லாரியல் ஃப்ளவர் வச்சு ஒரு அழகான brooch ஒர்க் தான் நம்ம பார்க்க போகிறோம். நீடில் வந்து சின்ன சைஸில் எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ளவர் ஷெல் வச்சிங்க, அது மேலே ஒரு ஸ்மால் சைஸ் பீடு வச்சிங்க. வச்சுட்டு ஸ்டிச் பண்ணுறப்ப நார்மலாக ஸ்டிச் பண்ணிட்டிங்கன்னா ஃப்ளாட் ஆகிடும். நம்மளுக்கு வந்து இப்போ வந்து நம்மளுக்கு ஃப்ளாட்டாக தேவையில்லை, கொஞ்சம் நம்மளுக்கு சைடாக வேணும் ஃப்ளார். அதனால் ஃபஸ்ட்டு கோக்குறோம் பார்த்தீங்களா, அதை மட்டும் கொஞ்சம் லூஸாக டைட் பண்ணி எடுத்துங்க. எடுத்து நேராக லா இந்த ஃப்ளவர் ஷெல்லில் உள்ள ஹோலில் கொண்டு போய் நீடில் இன்சர்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாக் ஆகிடும். இப்போ வந்து ஃப்ளாட்டாக உட்காந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இப்படி இருக்கக்கூடாது, நம்மளுக்கு கொஞ்சம் லூஸாக தேவை, கொஞ்சம் சாஞ்ச மாதிரி தான் நம்மளுக்கு தேவை. அதனால் ஃபஸ்ட்டு ஒன்றை மட்டும் கொஞ்சம் லூஸாக போட்டுங்க. எப்போவுமே ஒன்று போட்டுட்டோம்னா அடுத்தது ரைட் சைடில் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணி போவோம். ஆனால் இந்த தடவை போடுறப்ப ரைட் சைடில் போடாமல் லெஃப்ட் சைடு போங்க. அப்போ தான் அதை இந்த ஃப்ளார் வந்து அதுக்கு முன்னாடி உள்ள ஃப்ளாரில் போய் சீட் ஆகும். அப்படி சீட்டானால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து இந்த brooch வந்து ரொம்ப அழகாக வரும். அதனால் இதுக்கு பக்கத்துலேயே மறுபடியும் நான் நீடியில் குத்தி வெளியில் எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு மறுபடியும் ஒரு ஃப்ளவர் ஷெல்லு, அது மேலே ஒரு பீடு வைக்கிறேன். இப்போ வச்சிட்டேனா, வச்சோன்னே அதுக்கு பக்கத்துலேயே கொண்டு போயிடுங்க. அதாவது இங்கே இதில் ஒரு பீடு ஒன்று கோக்கம் பாருங்க, கோத்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பீடு மேலே தான் நம்மளுக்கு அந்த ஃப்ளவர் ஷெல் வந்து இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு சாய்வலாக கிடைக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக குத்தி எடுத்துட்டிங்கன்னா ஃப்ளாட் ஆகிடும், நல்லா இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் கோக்க போகிறேன். பக்கத்துலேயே கொண்டு போய் அதை ஸ்டிச் பண்ணுங்கள். ஸ்டிச் பண்ணிவிட்டு லைட்டாக அப்படியே அட்ஜஸ்ட் பண்ண மாதிரி வைங்க. அட்ஜஸ்ட் பண்ண மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிடுங்க. அதே மாதிரியே ஒன் பை ஒன்னாக எல்லா ஃப்ளாரையும் கோத்துட்டே போங்க. ரைட் சைடுக்கு வராதிங்க, லெஃப்ட் சைடாகவே கோத்துட்டு போங்க. உங்களுக்கு என்ன ஷேப் ட்ராயிங் தேவை அப்படின்றத ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணிக்கோங்க. ரவுண்ட் ஷேப் வேணுமா, திலகம் ஷேப் வேணுமா, இல்லை ஹார்ட் ஷேப் வேணுமா அப்படின்றத ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணிங்க. பார்த்தீங்களா, அப்படி சாய்வலாக தெரியுதா உங்களுக்கு? க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். அதை மாதிரி ஃபஸ்ட்டு ட்ராயிங்கை வரைஞ்சிக்கிட்டு அந்த லைன் மேலேயே போட்டுட்டு வாங்க. அந்த பீடு மேலே அந்த ஃப்ளவர் ஷெல் வந்து உட்கார்ற மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வாங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த ஷேப் வந்து உங்களுக்கு ரொம்ப அழகாக கிடைக்கும். இது உள்ளார அப்படியே கொஞ்சம் இந்த ஃப்ளவர் ஷெல்லோட பாதியில் இந்த ஃப்ளவர் ஷெல் இருக்கிற மாதிரி வச்சு வச்சு உள்ளார ஸ்டிச் பண்ணிட்டே வாங்க. பக்கத்தில் பக்கத்தில் வச்சு ஸ்டிச் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து இதை மாதிரி நல்லா க்ளோஸாக உங்களுக்கு கிடைக்கும். தள்ளி தள்ளி வைக்காமல் ஒன்று மேலே ஒன்று ஏறின மாதிரி இருக்கணும் பார்க்குறதுக்கு. அதே மாதிரியே ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துங்க. இந்த மாதிரி அழகாக ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒன்று மேலே ஒன்று உட்காந்த மாதிரி இருக்கும். அந்த பீடு மேலே அந்த ஃப்ளவர் ஷெல் உட்காந்த மாதிரியே வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வாங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அழகாக இருக்கும் இந்த brooch. இப்போ ஃப்ளவர் ஷெல்லோட ஹோலில் கொண்டு போய் நீடில் இன்சர்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்களா, இந்த ஒன் அந்த பீடோட பீடு மேலே தான் அந்த ஃப்ளவர் ஷெல் உட்காந்துருக்கு. சாய்வலாக இருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரியே ஃபுல்லாக போட்டு எடுத்துங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள் ஒர்க் தான். ஆனால் கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. நீங்கள் கொஞ்சம் கே கேர்லெஸ்ஸாக பண்ணாலும் உங்களுக்கு வந்து சாய்வலாக கிடைக்காம ஃப்ளாட் ஆகிடும். அப்போ வந்து நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி டிசைன் கிடைக்காம போயிடும், வேறு மாதிரி டிசைன் ஆகிடும். இது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஃப்ளவரில் இந்த ஃப்ளவரை பார்த்தீங்கன்னா நெக் சைடு வந்து வரிசலாக வச்சுட்டே வாங்க, ரொம்ப அழகாக இருக்கும். ஹேண்ட்லேயும் அந்த சைடு ஒன்று அந்த சைடு ஒன்று வச்சுட்டு வாங்க. நம்ம கார்மெண்ட்ஸில் ஆஃப்லைன் கிளாஸ் வந்து brooches class போயிட்டுருக்கு, ஆரி ஒர்க் கிளாஸ் போயிட்டுருக்கு. யாருக்காவது தேவைப்பட்டீங்கன்னா மேலே உள்ள நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் டைம் எடுக்கும், கொஞ்சம் டைம் எடுக்கும். பொறுமையாக நிறுத்தி நிதானமாக அழகாக பண்ணுங்கள். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் அந்த லைன் மேலே வரணும். நீங்கள் லைனை விட்டு அந்தாண்ட போயிட்டீங்கன்னா அதோட ஷேப்பு உங்களுக்கு மாறி போயிடும். அவ்வளோதான். இதை மாதிரியே நீங்கள் ஃபுல்லாக போட்டு எடுத்துங்க. நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றாவே காமிச்சிட்டு வரேன். ஏன்னா ஷேப் மாறிடக்கூடாது இல்லையா, அதுக்காக தான். இதை மாதிரி அழகாக ஸ்டிச் பண்ணி எடுத்துங்க. ஸ்டிச்சிங் வந்து நல்லா டைட்டாக இருக்கணும். அந்த டைட் இல்லாமல் உங்களுக்கு லூஸாக இருந்துச்சுன்னா ப்ரூச் ஒர்க் வந்து நல்லாவே இருக்காது. உங்களுக்கு வந்து ஸ்டிச்சிங் ப்ரூச் வந்து கற்றுக்கிறது பெருசு கிடையாது. ஸ்டிச்சிங் வந்து நல்லா நீட்டாக இருக்கணும். நூல் தெரியக்கூடாது, நூல் கலர் தெரியக்கூடாது. அதே மாதிரி டைட்டாகவும் இருக்கணும் உங்களுக்கு. இப்போ நான் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ சென்டரில் வந்து நான் லாரியல் ஃப்ளவர் வைக்கிறேன். ஆரஞ்சு கலர் தான் வச்சுருக்கேன் நான். க்ரீன் கலரும் வச்சாலும் அழகாக இருக்கும். இப்போ இந்த லாரியல் ஃப்ளவர் வந்து எப்போவுமே வந்து ஒன்று ஒன்றா கோக்கக்கூடாது. ஆறு ஏழு இல்லைனா பத்து அதை மாதிரி நிறைய நிறைய கொத்து கொத்தாக கோக்கணும். கொத்து கொத்தாக கோக்கிறதுனால இது ரொம்ப அழகாகவும் தெரியும். நம்ம ஒர்க்கும் வந்து சீக்கிரமாகவும் உங்களுக்கு முடிஞ்சிடும். நை அந்த சென்டர் ஃபுல்லாகவே நான் அழகாக ஃபில் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இதுக்கு பதிலாக உங்களுக்கு வந்து கிறிஸ்டல் பீட் கிடச்சாலும் அதுவும் கூட நீங்கள் வைக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸ்டிச் பண்ணி எடுத்த அப்புறமுக்கு பேக் சைடு பாருங்கள், நார்மல் ஸ்டிச்சஸ் தான். இது வந்து பெரிய ஒர்க்கெலாம் ஒன்றும் கிடையாது. காமிக்கிறேன் பாருங்கள். நார்மலாக நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துங்க. எனக்கு இதுமாரிலாம் ஸ்டிச் பண்ண தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் சாதாரணமாக முடிச்சு போட்டு கூட டைட்டாக கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா டைட் பண்ணி எடுத்துங்க. உங்களுக்கு டைட்டாக இருக்கணும் முதல்ல. ப்ரூச் ஒர்க் வந்து நல்லா டைட்டாக இருக்கணும். அப்படி டைட்டாக இல்லைன்னா உங்களுக்கு ஒர்க் வந்து நீட்டாக இருக்காது. அவ்வளோதான். நான் இந்த ஷேப்பில் இப்போ நான் க்ரியேட் பண்ணிட்டேன், ஒரு மாதிரி திலகம் ஷேப் மாதிரி. இப்போ இதில் வந்து நான் வந்து டியூப் பீடு வந்து கோக்க போகிறேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா, டியூப் பீடு கோக்கிறப்ப மேலே ஒரு டியூ மேலே ஒரு பீடு கீழே ஒரு பீடு கட்டாயம் இருக்கணும். அப்போ தான் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் டைட்னஸ் வேணும் அப்படின்றதுனால டியூப் பீடு கோர்த்த அப்புறமுக்கு கீழே அந்த சின்ன பீடு இருக்குது பார்த்திங்கன்னா, அதுக்கிட்ட ஒரு ஸ்டிச்சஸ் வந்து எக்ஸ்ட்ரா நான் போட்டுக்கிட்டேன். நம்ம வந்து எது மாதிரி ஸ்டிச்சஸ்னால் நம்ம கர்தானா கோக்கிறப்ப ஒரு ஸ்டிச்சஸ் சொன்னேன்னா ஒவ்வொரு இதுக்கும் இடையில இடையில போடுற மாதிரி அதை மாதிரி ஸ்டிச்சஸும் போட்டுக்கிட்டேன். அப்போனா வந்து வளையாமல் இருக்குன்றதுக்காக நான் அதை மாதிரி யூஸ் பண்ணியிருக்கேன்.
இந்த டிசைன் பாருங்கள், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இதுவே நான் இன்னொரு டிசைனும் காமிக்கிறேன். இது இதே டைப் தான், ஆனால் கொஞ்சம் ரவுண்ட் ஷேப் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, ரவுண்ட் ஷேப்பு. இதுக்கு வந்து நான் வந்து நல்லா ஸ்டிச் பண்ணல, ஹேங்கிங் மாதிரி கொடுக்க போகிறேன். நம்ம லாங் பீட் டியூப் பீட் இருக்குது பார்த்தீங்களா, லாங் பீடுன்னு சொல்லுவோம், டியூப் பீடுன்னு சொல்லுவோம், ரூ.
ரூலர் பீடுன்னு சொல்லுவோம்.
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த டியூப் பீடை எடுத்துக்கிறோம். ஒரு நார்மல் பீடு, அப்புறம் ஒரு டியூப் பீடு, அப்புறம் கீழே லாரியல் ஃப்ளார் வந்து ரெண்டு லாரியல் ஃப்ளார்னு சொல்லுவாங்க, சில பேர் லோரியல் ஃப்ளார்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இதை வந்து ரெண்டாக கோத்துக்கிட்டேன். கோத்துக்கிட்டு இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, மறுபடியும் நீடியில் கொண்டு போய் அந்த டியூப் பீடுக்குள்ளார கொண்டு போய் நான் இன்சர்ட் பண்ணுறேன். எடுத்து வெளியில் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு மறுபடியும் கொண்டு போய் நல்லா டைட் பண்ணிக்கிங்க. டைட் பண்ணால் உங்களுக்கு அழகாக டைட் ஆகிடும். மறுபடியும் அந்த ஸ்மால் சைஸ் பீடு ஒன்று கோத்துருக்கோம் பார்த்தீங்களா, அது உள்ள கொடுத்து கீழே எடுத்துங்க. உங்களுக்கு ஹேங்கிங் வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடும். இப்போ இதை மாதிரி டைப் யூஸ் பண்ணுங்கள், இதுவும் அழகாக இருக்கும். நீங்கள் ஹேங்கிங் வேணால் ஹேங்கிங் மாதிரி வச்சிங்க, அப்படி இல்லைன்னா நார்மலாக கூட வச்சுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ரிச் லுக்காக வேணும் அப்படின்றவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து இந்த வீடியோக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் இது வந்து ஒரு ஹைஃபை லுக் வந்து உங்களுக்கு கொடுக்கும்.